பாருங்கள், ஆக்சுவலாக இது பயங்கர கிறிஸ்பாக இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஆயிலாக தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு டிஷ்யூ பேப்பரில் எடுத்துகிட்டு எப்பயாவது மாதத்தில் ஒரு நாள் இது வந்து செஞ்சு கொடுக்குறதுல தப்பு கிடையாது. ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you. Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து idlymauboanda தான் பார்க்க போகிறோம். இட்லியோட அடி மாவு அரைச்சி வைக்கிறோம் இல்லையா, அது வந்து அடி மாவு வந்துடுச்சுன்னா லாஸ்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நான் வந்து ஒரு பவுலில் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடைசி மாவு தான். ஸோ புளிப்பும் அதில் கொஞ்சம் இருக்கும், அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இது கூட நம்ம வந்துட்டு கொஞ்சமாக மைதா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மைதா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக soda உப்பு. ஆல்ரெடி இதுலேயே உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் வானல் வச்சு இது எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் இப்போது இதில் வந்து நல்லா இப்போ சூடாயிடுச்சு. நம்ம வந்துட்டு கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு குட்டி குட்டி உருண்டையை இதில் எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு கையில் போட வரலன்னா ஸ்பூனில் கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே இப்போ திருப்பி விட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கிறிஸ்ப் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து அடுத்த பேட்சும் போட்டுடலாம்.
சிம்பிளாக இதுக்கு ஒரு பொட்டுக்கடலை சட்னி ரெடி பண்ணிடலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், உப்பு. இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சுட சுட சூப்பராக நம்மளோட idlymauboanda ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. கூட நான் ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இது பயங்கர கிறிஸ்பாக இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஆயிலாக தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு டிஷ்யூ பேப்பரில் எடுத்துகிட்டு எப்பயாவது மாதத்தில் ஒரு நாள் இது வந்து செஞ்சு கொடுக்குறதுல தப்பு கிடையாது. ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.